இந்த பசுபதி பாண்டியன் அப்படிங்கிறது யாருன்னு இப்போ சமீப காலமாக அந்த ட்ரெய்லர் வந்தோடனே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தொண்ணூறு காலகட்டங்களில் தென் மாவட்டங்களில் பேசப்பட்ட, பரபரப்பாக பேசப்பட்ட பேர் வந்து ரெண்டு பேர். ஒன்று வந்து ஜான் பாண்டியன், இன்னொன்று பசுபதி பாண்டியன். தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புன்னு பின்னாடி ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறார். அந்த சமூக மக்களுக்காக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், அதுக்கெல்லாம் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர், களத்துக்கு போகக்கூடியவர், அந்த சமூக மக்களினுடைய ஒரு போராளியாக அவரை பார்க்குறாங்க. அப்போ இவருக்கும் அந்த வெங்கடேச பண்ணையார் குடும்பத்துக்கும் ஒரு தீராத ஒரு பகை இருக்குது. அதனால் ஏற்பட்ட பல உயிரிழப்புகள், ரெண்டு சைட்லேயுமே மாறி மாறி உயிரிழப்புகள், வழக்குகள், கொலை வழக்குகள், அடிதடி, அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து போச்சு. குறிப்பிட்ட சமூகத்திற்கு பலருக்கும் ரோல் மாடலாக, ஹீரோவாக அப்படி வலம் வந்தவர் தான் அவர். புல்லட்டு, அவருடைய கா அவருடைய அந்த ஸ்டைலு, கண்ணாடி பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக அந்த காலத்தில் அந்த சமூக மக்களுக்கு இருந்தவர் தான். படம் பார்த்தவர்கள் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய தகவலாம் படம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு படம், அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய விளையாட்டு. ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு விளையாட்டு வந்து விளையாட்டு வந்து வந்து ஒரு அடையாளமாக இருக்கும். தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு வந்து கபடி. அந்த கபடி விளையாட்டை மையப்படுத்தி, கபடி விளையாட்டை காட்டிலும் கபடி வீரர்னுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி வந்தக்கூடிய கதை.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பைசன் திரைப்படம் திரு ameer அவர்கள் பசுபதி பாண்டியன் ஒரு கதாபாத்திரமாக காட்டுறதா பார்க்குறாங்க. எப்படி நீங்கள் உங்களோட பார்வை?
இல்லை, பைசன் ஒரு வாழைன்னு ஒரு பெரிய ஒரு வெற்றி படம். அந்த படத்தை கொடுத்துட்டு mari selvaraj டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம். விக்ரமுடைய பையன் துருவ விக்ரம் நடிக்கிறார் கதாநாயகனாக. கதாநாயகா நாயகி இது மற்றபடி ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ameer, டேரக்டர் ameer வந்து ஒரு கேரக்டர் பண்ணுறாரு. மலையாள ஆக்டர் lal, அது எல்லா படத்தையுமே mari selvaraj எல்லா படத்துலையும் இருப்பார். அந்த லாலும் இருக்கார். பசுபதியும் இந்த படத்தில் முக்கியமான ரோல் இருக்கிறார். இதுதான் இந்த படத்தினுடைய காஸ்ட். படத்தை பற்றினா எந்த விதமான செய்திகளும் ப்ரொமோஷன்ஸும் பெருசாக இல்லை. படம் ரிலீஸ் ஆகுது, இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. அதை தொடர்ந்து ஒரு ப்ரீ ப்ரொமோஷன் ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. அந்த ஈவெண்ட்டில் ameer பேசுகிறாரு, இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன், அது முக்கியமான கேரக்டர், அதை முழுக்க முழுக்க mari selvaraj சொன்னதை அப்படியே நடிச்சிருக்கேன், இந்த படத்தில் வரக்கூடிய அத்தனை கிரெடிட்டும் mari selvaraj தான் அப்படின்ற மாதிரி அதை சொன்னார். அதுக்கு பிறகு அந்த கேரக்டர் ட்ரெய்லரில் பார்த்த பிறகு சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வந்து பயங்கரமாக வந்து இந்த கேரக்டரை பற்றி யார் என்னன்னு டீகோட் பண்ணி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியனுடைய கேரக்டர் ரிசம்பிள் அப்படியே இருக்குது. அதே மாதிரியான அந்த ஜிப்பா, கருப்பு துண்டு, கண்ணாடி, அதே தாடி எல்லாம் பார்க்குறப்ப பசுபதி பாண்டியனை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்குது. அவர் புல்லட்டில் வர மாதிரியான காட்சி இருக்குது, ஃபோனில் பேர பேசுகிற மாதிரியா இருக்குது, ஒருத்தர் இறந்து கிடக்கிறார், கையில் பார்த்தா பாண்டியராஜன் எழுதியிருக்கு, இவர் கேரக்டர் பேரும் பாண்டியராஜனாக இருக்குது. அப்படிங்கும் போது அந்த கேரக்டரை மனசில் வச்சு இவர் உருவாக்கியிருக்கிறார் போல் அப்படின்னு அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆல்ரெடி இந்த படம் வந்து ஒரு ஒரு வனதி கணேசன் ஒரு ஒரு கபடி பிளேயருடைய பயோபிக், அது அவரே கூட பதிவு பண்ணியிருக்கார். என்னுடைய வாழ்க்கையில் இருந்த கதையை வைத்து அதுக்கு மேலே சில கரு கிளை கதைகளை பண்ணி பண்ணியிருக்கிறாரு. அப்போது ஒரு கபடி வீரருடைய வாழ்க்கையை ஒரு படமாக பண்ணியிருக்கு. அதோடு சேர்த்து சில கிளை கதைகள் இந்த படம் தான் அது. அந்த பசுபதி பாண்டியன் அப்படிங்கிறது யாருன்னு இப்போ சமீப காலமாக அந்த ட்ரெய்லர் வந்தோடனே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. தொண்ணூறு காலகட்டங்களில் தென் மாவட்டங்களில் பேசப்பட்ட, பரபரப்பாக பேசப்பட்ட பேர் வந்து ரெண்டு பேர். ஒன்று வந்து ஜான் பாண்டியன், இன்னொன்று பசுபதி பாண்டியன். ஜான் பாண்டியன் தொண்ணூறுனுடைய தொடக்க காலகட்டங்கள், பசுபதி பாண்டியன் தொண்ணூறுனுடைய மிடில். இவங்க ரெண்டு பேர் தான். அலங்காரப்பட்டு அப்படின்னு ஒரு கடற்கரை கிராமம், தூத்துக்குடி, இப்போ தூத்துக்குடி மாவட்டம், அப்போ ஒன்றிணைந்த திருநெல்வேலி மாவட்டம். அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான் இந்த பசுபதி பாண்டியன். தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புன்னு பின்னாடி ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறார். அந்த சமூக மக்களுக்காக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், அதுக்கெல்லாம் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர், களத்துக்கு போகக்கூடியவர், அந்த சமூக மக்களினுடைய ஒரு போராளியாக அவரை பார்க்குறாங்க. அவர் அப்படியே போயிட்டு இருக்கப்போ தான் பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு கட்சியை டாக்டர் ராமதாஸ் ஆரம்பிக்கிறார். வன்னியர் சங்கத்திலேருந்து ராமதாஸ் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாக ஆரம்பிக்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, பிசிஎஸ்சி இந்த கம்யூனிட்டி எல்லாத்தையும் ஒன்றிணைந்து ஒரு சமூக நீதி இயக்கமாக, எப்படி வந்து நீதி கட்சி வந்து ஆரம்பித்தாங்க அந்த மாதிரி சமூக நீதி இயக்கமாக ஒன்று ஆரம்பிக்கணும்னு ராமதாஸ் ஆரம்பிக்கிறார்.
ம்
அதுக்கு தலைவராக பேராசிரியர் தீரனை போடுறாரு, பொருளாளராக பசுபதி பாண்டியனை போடுறாரு. ஜான் பாண்டியனும் அந்த கட்சியில் இருக்கிறாரு, பசுபதி பாண்டியனும் இருக்கார், ஜான் பாண்டியனும் இருக்காரு. அந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக கே எம் ஷரீஃப் இருக்கார். இப்போ இஸ்லாமியர்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைந்து ஒரு இயக்கமாக ராமதாஸ் ஆரம்பிக்கிறார். அந்த கட்சியில் பயணம் பண்ணுறாரு. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய தலைவர் தீரன் வந்து வெளியில் போய் அவர் ஒரு தனியாக ஒரு கட்சியாக இறங்கி அந்த கட்சியில் பயணம் பண்ணுறாரு. அப்புறம் முருகவேல் ராஜன் அந்த கட்சியினுடைய எம்எல்ஏவாக இருந்தார், வந்தவாசி தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்தார். அவர் தென்பகுதி மதுரையை சேர்ந்தவர். அப்புறம் அங்கேயும் அவர் ஒரு தனியாக இயக்கம் ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த கட்சியிலையும் பயணம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புன்னு இவரே ஒரு ஒரு நிக ஒரு நிறுவனம் இது ஒரு அமைப்பை உருவாக்குறார்.
ஆமாம்,
உருவாக்கி அதில் தொடர்ந்து பயணம் பண்ணுறார். இதுதான் அவருடைய அரசியல் வரலாறு. அப்போ இவருக்கும் அந்த வெங்கடேச பண்ணையார் குடும்பத்துக்கும் ஒரு தீராத ஒரு பகை இருக்குது. அதனால் ஏற்பட்ட பல உயிரிழப்புகள், ரெண்டு சைட்லேயுமே மாறி மாறி உயிரிழப்புகள், வழக்குகள், கொலை வழக்குகள், அடிதடி, அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து போச்சு. அது எப்படி நடந்துச்சுன்னா, ஒரு வெங்கடேச பண்ணையாரனுடைய சித்தப்பா அவருடைய தோட்டத்தில் ஒரு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில இவர் ஒரு மத்தியஸ்தம் பண்ண போகிறாரு. அதுக்குள்ளே ஏற்பட்ட தகராறு அங்கே ஒரு பெரிய கொலையில் வந்து முடியுது. அந்த கொலை ரீ என்னன்னா சாதி ரீதியான ஒரு பிளவாக மாறுது. மாறி ரெண்டு தரப்புலையுமே மாறி மாறியான குற்றச்சாட்டுகள், மாறி மாறி கொலைகள், வழக்குகள் அப்படின்னு நீண்ட காலம் போயிட்டே இருக்குது. போய்கிட்டே இருக்க பிறகு ஒரு கட்டத்துக்கு மேலே காவல்துறை வந்து அவர் திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே, தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு தடை போடுறாங்க.
pasupathi
pasupathi பாண்டியனுக்கு தடை போடுறாங்க. அவர் மொத்தமாக வந்து திண்டுக்கல்லில் போய் செட்டில் ஆயிடுறார். திண்டுக்கல்லில் வந்து நந்தவனப்பட்டின்னு ஒரு ஏரியா, திண்டுக்கல்லோட எக்ஸ்டென்ஷன் பகுதியில் அங்கே போய் செட்டில் ஆயிடுறாரு. அங்கேருந்து சம் சமூக பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ஒரு முறை ரெண்டாயிரத்தி அஞ்சில் இவர் மனைவியோட காரில் போகிறப்ப கார் மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கார் நிலை தடுமாறி மனைவி அங்கேயே இறந்துடுறாங்க. இவரை வந்து பல பலத்த காயத்தோட இவர் வந்து மருத்துவமனையில் தப்பிச்சிடறார். தப்பிச்சதுக்கு பிறகு அதுக்கு பிறகு ஒரு முறை தேர்தலில் தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக தே தேர்தலில் நிற்கிறார். ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஓட்டு தான் வாங்குறாரு. பெருசாக வெற்றி பெற முடியல. ஆனால் இருந்தாலும் கூட சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஆறு நபராக இருக்கிறார். அவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு முறை இவர் வீட்டில் இருக்கப்ப இவரை வந்து அங்கே ஒரு குரூப் கும்பல் வந்து இவரை சுற்றி வளைச்சி அவரை வந்து சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்படுறார். இதுதான் பசுபதி பாண்டியனுடைய கேரக்டர். அந்த காலகட்டங்களில் அந்த குறிப்பிட்ட சமூகத்திற்கு பலருக்கும் ரோல் மாடலாக ஹீரோவாக அப்படி வலம் வந்தவர் தான். அவர் புல்லட்டு, அவருடைய கா அவருடைய அந்த ஸ்டைலு, கண்ணாடி பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக அந்த காலத்தில் அந்த சமூக மக்களுக்கு இருந்தவர் தான். ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லலாம். அவங்க சைடில் பார்க்குறப்ப அவங்க வேண்டப்படாதா பார்ப்பாங்க, இவங்க பார்க்குறப்ப இவங்களுக்கு ஹீரோவாக பார்ப்பாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த ஒரு கேரக்டருடைய ரிசம்பிள் தான் இந்த ameerுடைய கேரக்டர்.
இதே பைசன் அதே ஸ்டோரி அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்களா?
இல்லை, பைசன் வந்து ஒரு ஒரு கபடி விளைய விளையாட்டு வீரருடைய கதை.
அம்மா
கபடி விளையாட்டு வீரர் மருதி கணேசனுடைய பெரிய அவார்டுகள்லாம் வாங்கின ஒருத்தருடைய கதை. அவர் எப்படி ஒரு கிராமத்துல இருந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக எப்படி உருவாகி வந்தார், எத்தனை தடைகளை தாண்டி வந்தார், ஒரு கிராமப்புற மாணவன் ஒரு விளையாட்டில் ஒரு பெரிய உச்சத்துக்கு போகணும்னா அது எப்படி போய் சேரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. கிளை கதைகளாக இந்த பக்கம் lal, இந்த பக்கம் ameerுடைய கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க. படம் ட்ரெய்லர் வந்த பிறகு பெரிய பரபரப்பாக பத்திக்கிச்சு இந்த ட்ரெய்லர். நிறையா டீ கோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஃபோட்டோ பார்த்தீங்களா, இந்த மாடை பார்த்தீங்களா, தெக்கன்னு ஒரு டைட்டில் டைட்டில் போட்டிருக்கிறாரு, அப்படி இப்படி நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகும் போது இன்றைக்கி அந்த படத்தினுடைய அட்வான்ஸ் புக்கிங்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. பார்த்தா படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. படம் பார்த்தவர்கள் இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய தகவலாம் படம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, ரொம்ப அழகாக படம் பண்ணியிருக்காரு. ரெண்டே முக்கால் மணி நேரம் படம். படம் வர்றப்போ ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா இந்த காலகட்டங்களில் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம் வரணும். ஏன்னா இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப வெகுவளவு குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா அடிக்ஷனுங்கிறது குழந்தைகள் மத்தியில் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஸ்கூல் விட்டு வந்தவொடனே கையில் ஃபோன் எடுத்துடுறாங்க, தூங்க போகிற வரைக்கும் ஃபோனில் தான் இருக்கிறாங்க. அப்போ ஃபிசிக்கலாக அவங்களுக்கு பெருசாக ஆக்டிவிட்டி இல்லை, மென்டலி அவங்களுக்கு வந்து ரொம்ப சிக்காகிறாங்க, ஒரு பெரிய அடிக்ஷனில் போயிட்டுருக்கப்ப ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு படம், அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய விளையாட்டு. ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு விளையாட்டு வந்து விளையாட்டு வந்து வந்து ஒரு அடையாளமாக இருக்கும். தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு வந்து கபடி. அந்த கபடி விளையாட்டை மையப்படுத்தி, கபடி விளையாட்டை காட்டிலும் கபடி வீரர்னுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி வந்தக்கூடிய கதை. இப்போ இந்த ட்ரெய்லர் வந்த பிறகு தான் நிறைய பசுபதி பாண்டியன் யார், அவர் பேக்ரவுண்ட் என்ன, அவர் எந்த அரசியல் கட்சியில் இருந்தார், எந்த இயக்கத்தை நடத்தினார், அந்த சமூக மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, அவருக்கு முன்னொரு குரூப்புக்கு என்ன பிரச்சனை, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு, இழப்புகள், கொலைகள் அப்படின்னு நிறையா மக்கள் அதை தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. படம் நாளைக்கு ரிலீஸ். படம் வந்த பிறகு ஒரு பெரிய அதிர்வலையை இது தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்றைக்கி வந்து ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படங்கள் எனக்கு இன்றைக்கி வேறு மாதிரியான படங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. ட்ரக்கு, மாஃபியா, வெட்டு, குத்து, ஆபாசம் அப்படின்னு போயிட்டுருக்கப்ப ஒரு ஸ்போர்ட்ஸ் பேக்ரவுண்டில் ஒரு எப்படிலாம் ஒரு அந்த காலகட்டங்களில் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர் ஆகிறதுக்கு எப்படி கஷ்டப்பட வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் உடச்சி எப்படி மேலே வர்றாங்க, பொருளாதார ரீதியாக, சாதி ரீதியாக, அப்படி எல்லாத்துலேயும் முடக்கி வைக்கப்பட்ட ஒரு நபர் வந்து எப்படி ஸ்போர்ட்ஸில் எப்படி பெருசாக வர்றாரு, அதுக்கு அன்றைக்கி இவ்வளோ சமூகம் எப்படி பார்த்துச்சு, யார் யாரெல்லாம் அன்றைக்கி வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயிலான ஒரு கதையாக இருக்கும். ட்ரெய்லர்லாம் பார்க்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபோட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாரு.
இசை யார் பண்ணியிருக்கு?
நிவாஸ் அப்படின்னு பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. முக்கியமாக இந்த படத்தில் வேடன், அந்த வேடன் இந்த படத்தில் ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அந்த சத்யன் ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. பாடல்லாம் சமீபகாலமாக சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. நாளைக்கு படம் ரிலீஸ் வந்த பிறகு படத்தை பார்த்துட்டு அதை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயிலாக பேசலாம்.
நன்றி தோழர்.
நன்றி.